ஷப்பா, நாகலோகத்துல அத்தனை பாம்பை சுட்டு பொசுக்கணும். இங்க என்னடானா இந்த ஒரு வீணா போன மலை பாம்பை பார்த்து பயப்பட வேண்டியதா இருக்கு. இதுக்குதான் அப்பயே இந்த ஜில்லு கிட்ட சொன்னேன், பாம்பெல்லாம் வாங்க வேணாண்டின்னு. கேட்டாளா? என்ன ஒரு மாதிரி இருக்கு. ஆ! ஆ, அடியே அடியே சாந்தி, இங்க வாடி. அடியே சாந்தி, என்னடி பண்ற? அடியே சீக்கிரம் வந்து தொலையண்டி. அத்தை, காப்பி ஏதாவது வேணுமா? ஆ, எங்க ஆளை காணோம்? அடியே எங்க பாருடி. அத்தை, என்னங்க அத்தை அந்தரத்துல தொங்கின்னு இருக்கீங்க? ஆ, வேண்டுதலடி வேண்டுதல். எதுக்கு அத்தை வேண்டியிருக்கீங்க சொல்லுங்க அத்தை, நானும் வேண்டிக்கிறேன். அடியே கிறுக்கி, அந்த சோப்பா மேல பாருடி. சோபா மேலையா? ஆ, பாம்பு. அடியே வாடி, காப்பாத்துடி என்ன. அடியே நேரம் பார்த்து பழி வாங்காதடி, வாடி. ஐயோ, இவ வேற இப்படி விட்டு விட்டு போயிட்டாளே, நான் என்னத்த பண்ணுவேன்? காலு வேற வலிக்குதே, உன் தொங்க முடியல ரொம்ப நேரத்துக்கு. அடியே சாந்தி, வந்து காப்பாத்துடி என்ன. அத்தை இருங்க அத்தை, இப்போ உங்களை காப்பாத்துறேன் பாருங்க. அடியே பாத்துடி. எத்த எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் இருக்கேன். அடியே என்னடி பண்ற? எத்தே கொஞ்ச நேரம் சும்மா இருங்க அத்தை. அடியே கொலகாரி, அடி கொலகார பாவி, இப்படி பண்ணி விட்டியடி. எம்மா அத்தை, அத்தை என்ன அத்தாச்சு உங்களுக்கு? அடியே வந்து தூக்கி விடுடி. ஐயோ பாம்பு அத்தை, பாம்பு அத்தை. அடியே பாழ போனவளே, வந்து தூக்கி விடுடி, குறுக்க முறிஞ்சு போட்டு. யாத்தி அத்தை, பாம்பு அத்தை. ஐயோ கடவுளே, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? எனக்கு ஏன் இப்படி நடக்கு? அம்மா வலி தாங்க முடியலையே. அடி சூரியக்கார மாமியாரு, நீ எனக்கு பண்ண பாவத்துக்கே இன்னும் பத்து ஜென்மம் எடுத்து தீக்கணும்டி. அடியே என்னடி பாத்துக்கிட்டு நிக்கிற? ஏதாவது பண்ணி காப்பாத்துடி. ஜில்லே ஜில்லே. அம்மா என்னம்மா ஒரு கேம் கூட விளையாட விட மாட்டேங்கிற? அடி அந்த பாம்பை எடுத்துக்கிட்டு எட்டைய போடி. ஏமா? அடியே அங்க பாருடி, பாட்டிய பாம்பு பார்த்து பயந்து கீழே விழுந்துட்டாங்க. ஆயா என்ன ஆயா ஆச்சு? ஜில்லு என்னம்மா? அடியே அடியே எத்தனை தடவை உன்னை சொல்லியிருக்கேன் ஆயான்னு கூப்பிடாத பாட்டின்னு கூப்பிடுன்னு. ஏண்டி இந்த நேரத்துல இது முக்கியமாடி, காப்பாத்துங்கடி என்ன. ஐயோ அத்தை இருங்க அத்தை. ஜில்லு என்ன பாத்துக்கிட்டு இருக்க? அந்த பாம்பை எடு. இந்த பயந்தாங்கோலிகளெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது, எடுத்துக்கிட்டு தூர போடி மொத. ஏண்டி அதை எடுத்துக்கிட்டு போயிட்டால, என்னடி பண்ற? வந்து தூக்கி விடுடி. அம்மா ராத்தி யானை கணக்கா கணக்குதே. அடியே அந்த தைலத்தை எடுத்தாந்து தேய்ச்சி விடுடி. ஆ சரிங்க அத்தை. அப்பா முதல்ல இந்த பாம்புக்கு ஒரு பாயாசத்தை போடணும்.
கீது, உனக்கு பிடிச்ச சரியா எடுத்துக்கோ.
சரி கார்த்திக், நாளைக்கு நமக்கு என்கேஜ்மெண்ட்னு நினைக்கும் போது என்னாலேயே நம்ப முடியல.
ஆமா கீது, ரொம்ப அவசர அவசரமா பண்ற மாதிரி இருக்குல்ல?
அப்படிலாம் இல்லை கார்த்திக், நாளைக்கே நீ என் கழுத்துல தாலி கட்டினாலும் எனக்கு சம்மதம் தான்.
ஆ, இந்த நிச்சயதார்த்தத்துக்கு வீட்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. நான் வீட்ல யாருக்கிட்டையும் சொல்லாம சர்ப்ரைஸா தான் இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கேன்.
ஏன் கார்த்திக்?
இல்ல கீது, எங்க அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா என்கேஜ்மெண்ட்டை தள்ளி போடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. அதான் சர்ப்ரைஸா சொல்லலாம்னு முடிவு எடுத்திருக்கேன்.
ஆமா கார்த்திக், நீ சொல்றது சரிதான்.
நாளைக்கு சர்ப்ரைஸா வீட்லயே சிம்பிளா என்கேஜ்மெண்ட் பண்ணிடணும் கீது.
ஓகே கார்த்திக், இந்த கல்யாணத்துக்காக நான் எத்தனை வருஷம் காத்திருந்தேன்.
இருக்கிற பிரச்சனை எல்லாம் போதாதுன்னு இந்த ஜில்லு வேற எங்க இருந்தோ ஒரு மலை பாம்பை தூக்கிட்டு வந்து வச்சு பா, இதை பார்த்தாலே பயமா இருக்கு. எத்தனை பாம்புங்களை கொண்டு இருப்போம். ஆ அத்தை, என்னடி மூஞ்ச இப்படி தொங்க போட்டுக்கிட்டு வந்திருக்க? அத்தை அது ஒன்றும் இல்லை அத்தை, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா. அதுக்கு என்னடி இப்ப ஊருக்கு போயிட்டு தங்கலான்னு பிளான் போட்டிருக்கியா? நீ ஊருக்கு போயிட்டா இங்க இருக்க வேலையெல்லாம் யார் செய்யறது? அத்தை அதுக்கு இல்ல அத்தை. ஏண்டி ஊருக்கெல்லாம் அனுப்ப முடியாது, போ போய் வீட்டுல இருக்க வேலையை பாரு. அத்தை அதுக்கு இல்ல அத்தை, அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் கொஞ்சம் இல்லையா, ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்க அத்தை. ஆ ஆரம்பிச்சிட்டியா? இங்க இருக்க காசெல்லாம் சுரண்டி எடுத்துக்கிட்டு போய் உங்க அம்மா வீட்டுல மாளிகை கட்டி வைக்க போறியா? அத்தை வாய முடி, ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வக்கு இல்லாம உங்க அம்மா இருக்காங்க. அப்படி இருந்தா போய் சேரட்டும். அத்தை ஆண்டி இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்ல, ஐயாயிரம் ரூபாய்க்கு வழி இல்லாம இருந்து என்ன பிரயோஜனம்? போ போய் காப்பி போட்டு எடுத்துன்னு வா. அடியே சக்கரை தூக்கலாடி. நம்ம இந்த வீட்டுக்காக எவ்வளவு உழைச்சி கொட்டியிருப்போம். இந்த அத்தை என்னடானா எப்படிலாம் பேசுறாங்க. அக்கா பாவல்லி, டீ காஃபி ஏதாவது வேணுமா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, போட்டு எடுத்துக்கிட்டு வரேன். ஐயோ அக்கா, டீ காஃபிலாம் எதுவும் வேண்டாம். வேற என்ன வள்ளி வேணும்? டிஃபன் ஏதாச்சும் வேணுமா, இல்ல ஜூஸ் ஏதாச்சும் போடட்டுமா? ஐயோ அக்கா, இங்க கொஞ்சம் பாருங்களேன். சொல்லு வள்ளி. அக்கா இந்த காசை கொஞ்சம் பிடிங்க. ஐயோ வள்ளி, இவ்வளவு காசா? ஏது வள்ளி? அக்கா இதுல ஐம்பதாயிரம் இருக்கு, உங்க செலவுக்கு வச்சுக்கோங்க. என்ன வள்ளி சொல்ற, ஏன் செலவுக்கா? ஆமாங்கக்கா, நீங்க அத்தை கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். என்ன வள்ளி சொல்ற? ஆமாங்கக்கா, நான் எல்லாத்தையும் கேட்டேன். நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. அத்தை கொஞ்சம் கோவக்காரங்கல்ல, அதான் அப்படி பேசிட்டாங்க. இந்த காசை வச்சு நீங்க உங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்கக்கா. வள்ளி ரொம்ப நன்றி வள்ளி, என் வாழ்க்கையில ஒண்ணு நான் மறக்கவே மாட்டேன் வள்ளி. அக்கா என்னக்கா இப்படி எல்லாம் பேசுறீங்க? எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நானும் உங்களுக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தானே. ச்சே, இவளை போய் தப்பா நினைச்சோமே. சரி வள்ளி, ரொம்ப நல்லா இருக்குடி நீ பண்றதெல்லாம். வந்த வேலையை விட்டுட்டு மத்த எல்லாத்தையும் ரொம்ப அழகா பாரு. பூமாரி என்னடி? பின்ன என்னடி, நம்ம எதுக்காக இங்க வந்தோம்? நாகமணியை திரும்ப கண்டுபிடிச்சி நாக வம்சத்தோட தோஷத்தை போக்குறதுக்காக தான் இங்க வந்தோம். ஆனா இங்க என்னடானா நீயும் மூலி அலங்காரியும் அத்தா மருமகன் உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. பூமாரி சும்மா இருடி. உன்னை நம்பி நான் பதிமூணு வருஷம் தவறு இருந்ததுக்கு நான் தனியாவே நாகமணியை தேடி இருக்கலாம், இந்நேரத்துக்கு கிடைச்சாதான் இருக்கும். பூமாரி என்னடி இப்படி எல்லாம் பேசுற? பின்ன என்னடி, போ போய் அந்த கார்த்திகேயனையே கல்யாணம் கட்டிக்கிட்டு அழுகு. பூமாரி, நாகமணி இன்னும் எங்க இருக்குன்னு கூட நமக்கு தெரியல. அதை தாண்டி நானும் சொல்றேன், நாகமணியை தேடி வந்தோம், அதுக்கு இன்னும் ஒரு வழி கூட அமையல. ஆனா இங்க என்னடானா மூலி அலங்காரி கார்த்திகேயன் என்னதான் நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலடி. பூமாரி, முதல்ல எனக்கும் கார்த்திகேயனுக்கும் கல்யாணம் ஆனாதான் நம்ம இந்த வீட்டுல நிரந்தரமா இருக்க முடியும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா நாகமணியை கண்டுபிடிக்க முடியும். என்னமோ போடி, இன்னும் நாகமணி எங்க இருக்குங்கிற தடயம் கூட நமக்கு தெரியல. இங்க என்னடானா மூலி அலங்காரிக்கு கட்டுக்கட்டா காசை எடுத்து கொடுக்குற, அங்க என்னடானா அந்த சாந்திக்கு காசை எடுத்து கொடுக்குற. பூமாரி, சாந்தி அக்கா பாவம்டி. அது எவ்வளவு பாவமா அந்த மூலி அலங்காரி கிட்ட போய் காசு கேட்டு கெஞ்சினாங்க தெரியுமா? அந்த மூலி அலங்காரிக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லடி, அந்த பேச்சு பேசுது. ஆமாண்டி, அவளுக்கு தான் மனசாட்சின்னு ஒரு கேடு. நம்ம வம்சத்தை அழிச்சவ அவ.
ஆமாண்டி பூமாரி, நாக வம்சத்தையே அழிச்சிட்டா. என் வயிற்றுல வளர்ந்த குழந்தை, எந்த பாவமும் செய்யாத அந்த குழந்தையையும் கொன்னுட்டா. எல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் தாங்க. முத முதல்ல உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசையாக காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ, அப்படி என்ன நாகவல்லி விஷயம்?
இந்த நாக வம்சத்தோட வாரிசு என் வயிற்றுல வளருதுங்க.
நாகவல்லி, என்ன நாகவல்லி சொல்ற?
ஆமாங்க, நான் கர்ப்பமா இருக்கேன்.
நாகவல்லி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாகவல்லி.
ஆமாங்க, அப்பாவும் அம்மாவும் இந்த விஷயத்த கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சும்மா விட மாட்டேன். அந்த மூலி இளங்காரி அணு அணுவா கொல்லுவேன். என் குழந்தைய கொன்ன அவளை பழி வாங்கியே தீர்வேன்.
சித்தி உள்ள வா. ஜில்லு ஜில்லு, என்ன இது கையில பாம்பு தூக்கிட்டு வந்திருக்க? சித்தி பயப்படாதீங்க, இந்த பாம்பு ஒண்ணும் பண்ணாது. இது வீட்ல வளர்க்குற பாம்பு. கார்த்திக் சித்தப்பா தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. என்ன ஜில்லு சொல்ற, வளர்க்குற பாம்பா? ஆமா சித்தி. வள்ளி, என்னடி இது?
ஜில்லு, பாம்பெல்லாம் கூடமா வளர்ப்பாங்க?
ஆமா சித்தி, பாம்பெல்லாம் வீட்ல வளர்ப்பாங்க. வளர்க்கறதுக்குன்னே தனியா பாம்பெல்லாம் கடையில விக்குது. என்னடி சொல்ற? ஆமா சித்தி, சித்தப்பா தான் வாங்கி கொடுத்தாரு. நான் இதை எடுத்துட்டு வந்தேனா மூலி பாட்டி இதை பார்த்து பயந்துட்டாங்க. அம்மாவுக்கும் ஒரே பயம். அதான் இந்த பாம்பை ஹால்லயும் வைக்க விட மாட்டேங்கிறாங்க, என் ரூம்லயும் வைக்க விட மாட்டேங்கிறாங்க. ஓ அப்படியா? அதுக்கு இப்ப என்ன பண்ண போற? அதான் சித்தி உங்க ரூம்ல வச்சிருக்க சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்னடி ஜில்லு, எங்க ரூம்லையா?
ஆமா சித்தி, இந்த பாம்பு உங்க ரூம்ல வச்சுக்கிறீங்களா? இது ஒண்ணுமே பண்ணாது, அமைதியா தான் இருக்கும். அதுக்கு சாப்பாடு மட்டும் போட்டா போதும். ஏண்டி என்னடி இது? ஏற்கனவே நம்ம ரெண்டு பாம்பு இருக்கோம், மூணாவதா ஒண்ணு வந்திருக்கு.
பூமாரி, இது சாதாரண பாம்பு பூமாரி, நம்மள மாதிரி இச்சாதாரிணி இல்ல.
என்னடி இதெல்லாம்?
சரி ஜில்லு, அந்த பாம்பு இங்கேயே இருக்கட்டும், நாங்க பாத்துக்கிறோம்.
ஐயா ஜாலி, அப்ப நான் அடிக்கடி பாம்பு கூட விளையாடுவேன் இங்க வந்து. சரி ஜில்லு, ரொம்ப லேட் ஆச்சுல, நீ அந்த பாம்பை இங்க விட்டுட்டு போய் தூங்கு. ஆ சரிங்க சித்தி. என் தங்க குட்டி, பட்டு குட்டி, வைரம் சமத்து புள்ளியே தூங்கணும்னு சித்திங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, இங்கேயே ஓரமா தூங்கணும். ஆ விளையாட்டு புள்ள. சரிங்க சித்தி, நான் போயிட்டு வரேன். சரி ஜில்லு. டேய் கார்த்தி, என்னடா இதெல்லாம்? இப்ப எதுக்கு நீ வீட்ல இந்த டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
மா, இன்னைக்கு வீட்ல நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுல்ல?
டேய் என்னடா சொல்ற, நிச்சயதார்த்தமா? யாருக்கு?
மா, நேத்து தான் ஜோசியக்காரர் வந்து சொல்லிட்டு போனார்ல, நாளைக்கு நாளான்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் பண்ணிடணும்னு.
டேய் அதுக்கு நீ இப்படியா வீட்ல கூட யார்கிட்டயும் சொல்லாம?
மா, எப்படியும் நீங்க ஜோசியக்காரர் சொன்ன மாதிரி எனக்கு நிச்சயதார்த்தம் பண்ண தானே போறீங்க, அதான் நானே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன்.
டேய்
எதுக்குமா இப்படி ஷாக் ஆகுறீங்க? அதான் ஜோசியக்காரே சொல்லிட்டாரு, எனக்கும் கீதாவுக்கும் இன்னைக்கு நிச்சயதார்த்தம் நடந்தே ஆகுமா.
அத்தா, என்ன அத்தா சொல்றீங்க, நிச்சயதார்த்தமா?
ஏய், நீ எதுக்கு எங்க குடும்ப விஷயத்துல எல்லாம் தலையிடுற? நீ கெஸ்டா தானே இங்க வந்திருக்க, அந்த வேலையை மட்டும் பாரு.
அத்தா.
அப்படி கூப்பிடாதன்னு சொல்லியிருக்கேன்ல.
டேய், இப்ப எதுக்குடா அவகிட்ட இப்படி எரிஞ்சு எரிஞ்சு வேற? வள்ளி, ஐயோ, இப்ப இவள வேற எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியலையே.
ச்சே, போயும் போயும் இந்த வள்ளிக்காக அம்மா என்கிட்டயே கோவப்படுறாங்க.
ஏண்டி, இப்ப எதுக்குடி இப்படி அழுவுற? நிச்சயதார்த்தம் தானே பண்ண போறாங்க.
கார்த்திக் அத்தா என்னை எப்படி பேசினார் தெரியுமாடி? இல்ல பூமாரி, அவர் என்ன கல்யாணம்லாம் பண்ணிக்கவே மாட்டாரு. அவருக்கு பழைய ஞாபகமும் வரப்போறதே இல்ல.
வள்ளி, லூசு மாதிரி வளராத, யாராவது கேட்டுட போறாங்க. வள்ளி, அழாத வள்ளி.
எப்படி அத்தா அழாம இருக்க முடியும்? உங்களை நம்பி தானே நான் இந்த வீட்டில் இருக்கேன். கார்த்திக் அத்தானுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுதான்.
வள்ளி, நான் இருக்கேன்ல, என்ன நம்பு. கார்த்திக்கும் உனக்கும் தான் கல்யாணம் நடக்கும்.
எப்படி அத்தா நடக்கும்?
ஆ, இவளுங்க என்ன உண்மையாலும் அத்தை மருமக மாதிரி பேசிக்கிறாளுங்க.
வள்ளி, நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கும் கார்த்திகேயனுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். இது ஏன் மேல சத்தியம். இந்த மூலி அலங்காரி ஒரு தடவை ஒன்னு முடிவு பண்ணிட்டா அதை நடத்தி காட்டாம விட மாட்டா.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள மாலையை மாத்துங்க. திரு கார்த்திக் அவருக்கும் திருமதி கீதாம்பரி அவருக்கும் வருகின்ற சுப முகூர்த்தத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது.